விழுப்புரம் மாவட்டம் புதிதாக வந்துள்ள எஸ்பி அவர்களுக்கு என் மனமார்ந்த மனம் த எனது தாழ்ந்த வணக்கங்கள் ஏற்றுக்கொண்டு, தாங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் சைபர் கிரைம் ஆய்வாளரை அழைத்து எத்தனை சிஎஸ்ஆர்கள் உள்ளது, அடுத்த நிலைக்கு செல்லாதது ஏன் பதினாறு பதினைந்து நாள் கழித்து என்பதையும், அடுத்தது புலனாய்வு திறமை கம்மியா அல்லது ஆள் பற்றாக்குறையா? நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் இழந்தவன். சிஎஸ்ஆர் பெற்று நெத்தியில் வெட்டி கொண்டு சுற்றி வருகிறேன். காவல்துறையில் தான் இந்த சிஎஸ்ஆர் தந்து ஏமாற்றுகிறார்கள் என்றால் சைபர் கிரைமிலும் சிஎஸ்ஆர் தந்து ஏமாற்று வேலை தான் நடைபெறுகிறது. இரண்டு மாதங்களுக்கு மேலாகிறது சிஎஸ்ஆர் தரப்பட்டு அடுத்த நிலை செல்லவே இல்லை. பல முறை நடந்து பார்த்து பல முறை பழைய எஸ்பியிடம் புகார் தரப்பட்டு ஏடிஎஸ்பி வாங்குவார், ஏடிஎஸ்பி பார்வார்ட் பண்ணுவார். இதுதான் நடக்கும். எஸ்பியிடம் தரப்பட்ட தரப்படும் புகார்கள் மூன்று நாளில் காவல் நிலையத்தில் வந்து பதில் பெறலாம் அல்லது ஐந்து நாளில் பதில் பெறலாம். இந்த புகார் வந்து சேர்வதற்கு ஆறு நாள்லேருந்து பத்து நாள் வரை மக்களை ஏமாற்றுகிறார்கள். இதை இந்த குற்றத்தை களைவாரா? மேலும் இவரிடம் ஒயர்லெஸ் உள்ளது, ஃபோன் உள்ளது. அப்பயே தொடர்பு கொண்டு அந்த காவல் நிலையத்தில் அந்த நிலை என்ன, வந்த புகார்தாரர் உண்மையானவரா, உண்மையான புகாரா, பொய்யான புகாரா, ஏன் அது நிராகரிக்கப்படுகிறது என்பதை காணலாம். காவல்துறையில் ஒரு காவலர் காவல்துறையில் எஸ்ஐ தவறு செய்துவிட்டால் அந்த எஸ்ஐயை காரணம் பண்ணுவதுதான் இதுவரை செயல்படுகிறது. காரணம், அந்த எஸ்ஐயால் வாங்கப்படும் லஞ்சங்கள் மேல்மட்டம் வரை பாய்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் உள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பிரம்மேசம் காவல் நிலையத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு கேட்டை திருடி சென்று திருடி செல்லும்பொழுது பெற்று தந்து விட்டதாக புகார் பதிகிறார், சிஎஸ்ஆரை பதிகிறார். இது தவறு என்று தகவல் பெற்று தெரிவித்த பிறகு தருகிறேன் என்று கூறினார் என்று கூறுகிறார். மேலும் இப்பொழுது தரும் புகார் இப்போது தர தரப்பட்டு ஏடிபிள் தரப்பட்ட பதில் இந்த இந்த நடவடிக்கை எடுக்காமல் இதுவரை எந்த ஒரு முன்னேற்றம் முன்னேற்றம் இல்லாமல் சமாதானம் செய்துவிட்டால் ஊர் முன்னிலையில் சொல் சொல்லுகிறார். திருட்டுக்கும் சமாதானத்திற்கும் என்ன உள்ளது? இந்த இந்த அன்பரசு இன்ஸ்பெக்டர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க ப கை கூசுகிறது அதிகாரிகளுக்கு? காரணம், கள்ளக்குவாரி அதிகம் செயல்படுகிறது பிரம்மேசம் காவல் நிலையத்தில். இதுவரை கள்ளக்குவாரியில் எவ்வளவு குவாரிகள் இவர்களால் கைப்பற்றப்படுது, புகார் தெரிவித்தார்களா? அந்த கமிட்டியில் மாதம் மூன்று மாதத்துக்கு ஒரு மீட்டிங் நடத்துகிறார்கள். கள்ளக்குவாரி ஓடவில்லை என்றால் பதில் தருகிறார்கள். இத்துடன் என்னுடைய புகாரை முடித்துக் முடித்துக்கொள்கிறேன்.